Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உவமை பொருள் அறிதலில் part-4 video தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ பார்க்காதவங்க வந்து என்னோடய சேனலில் போயிட்டு பாருங்கள். தமிழ் இலக்கணம்ங்கிற ப்ளேலிஸ்ட்டில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ 91, நத்தைக்குள் முத்து போல. ஸோ இதில் பாருங்கள், நத்தைக்குள் முத்து போல. அப்போ நத்தைக்குள் முத்து அப்படின்னாலே மேன்மை அப்படிங்கிறத தான் குறிக்கும், முத்து இருக்கிறது. ஸோ அப்போ இந்த இடத்துல மேன்மைங்கிற பொருள் வரும். அடுத்து நான் அருந்த வில் போல. ஸோ ஒரு நான் அருந்து போன வில் வந்து என்ன, பயனே கிடையாது. ஸோ அதான் பயனற்றது. அடுத்து நாய் பெற்ற தெங்கம்பழம் போல. ஸோ இதுவுமே ஒரு நாய்க்கு கிடைச்ச தெங்கம்பழம் போல அப்படின்னா என்ன, அதுவும் பயனே கிடையாது, பயனின்மை. நீருக்குள் பாசி போல. ஸோ நீருக்குள் பாசிங்கிறது எப்படி, நட்பு. ஸோ நீரும் எப்பயுமே நீர் இருந்துச்சுன்னா அங்கே பாசி இருக்கும். ஸோ அப்போ நீரும் பாசியும் என்ன, ஒரு நட்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நாயும் பூனையும் போல. ஸோ நாய்க்கும் பூனைக்கும் ஆகாது. ஸோ பகைமை அப்படிங்கிற பொருள் வரும்.
அடுத்து 96, நீரும் நெருப்பும் போல. ஸோ நீரும் நெருப்பும் என்ன, ஒட்டுமா? ஒட்டவே ஒட்டாது. ஸோ நீரும் நெருப்பும் என்னென்னா விலகுதல், ஒன்றை ஒன்று விலக்கி கொள்வது. ஸோ அப்போ நீரும் நெருப்புங்கிறது விலகுதல்ங்கிற பொருள் வரும். அடுத்து 97, நீர் மேல் எழுத்து போல. ஸோ நீர் மேலே நம்ம எழுதணும் அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது, எழுதுன நமக்கு மட்டும்தான் என்ன எழுதணும்னு தெரியும். ஸோ அப்போ வெளி தெரியாமை அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்து நெருப்பாறும் மயிர் பாலமும் போல. ஸோ நெருப்பு ஆறு எங்கேயாவது இருக்கா? ஸோ இல்லை. ஸோ அப்போ இல்லாத ஒன்று அப்படிங்கிற பொருள் வரும். இயலாத செயல் இல்லைன்னா இல்லாத ஒன்று. இந்த ஆகாய தாமரை அதெல்லாம் இல்லாத ஒன்று. அடுத்து பாருங்க, பத்தரை மாற்று தங்கம் போல அப்படின்னு. ஸோ பத்தரை மாற்று தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதாவது பெருமை. ஸோ பெருமையாக பேசும் பொழுது இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போ பெருமையை குறிக்கிறது. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதாக பதிகிறது. ஸோ ஒன்று படித்தோம் அப்படின்னா நச்சுன்னு இந்த பசுமரத்து ஆணி போல் அப்படியே இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? எளிதாக பதிதல் அப்படிங்கிற பொருள்.
ஸோ அடுத்தது நுணலும் தன்வாயால் கெடும். ஸோ நுணல் அப்படின்னா தவளை அப்படிங்கிற பொருள். அப்போ தவளையும் தன்வாயால் கெடும்னு சொல்கிறது தான் இங்கே நுணலும் தன்வாயால் கெடும். ஸோ இதோடைய பொருள் வந்து அறியாமை. அடுத்து யானையால் யானை தற்று, ஒன்றை கொன்று ஒன்றை முடிக்கிறது. ஸோ யானையால் தான் நம்ம யானையை இது பண்ண முடியும். ஸோ அப்போ ஒன்றை கொண்டு ஒன்றை முடித்தல், அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க.
அடுத்து பஞ்சத்து ஆண்டி போல. ஸோ அப்போ பஞ்சம் ரொம்ப பயங்கர பஞ்சத்தில் ஆண்டியாயிடுறது. ஸோ அதான் பஞ்சத்து ஆண்டி போல அப்படின்னா வறுமை அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்து பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல. ஸோ அப்போனா இயலாத செயல். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணவே முடியாது, அதான் இயலாத காரியம். அடுத்து பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. ஸோ பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா இன்பம் மிகுதி. ஸோ இன்பம் வந்து அதிகமான இன்பம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பொருள் தான் இந்த பழம் நழுவி பாலில் விழுறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து பசுத்தோல் போர்த்திய புலி. ஸோ ஒரு புலி வந்து பசுத்தோல் போர்த்திச்சு வந்து அப்படின்னா அது ஒரு நயவஞ்சகத்தன்மை. ஓகே, ஸோ அப்போ பசுத்தோல் போர்த்திய புலி அப்படிங்கிறது நயவஞ்சகம். பசுவை பிரிந்த கன்று போல அப்படின்னா பிரிவு. ஸோ பசுவை பிரிந்த கன்று எவ்வளவோ ஒரு இதுவாக இருக்கும். ஸோ அதான் தாயும் சேயும் இருக்க பிரிவு மாதிரி தான் இந்த பசுவை பிரிந்த கன்று போலங்கிறது பிரிவை குறிக்குது. பள்ளத்தில் பாயும் வெள்ளம் போல. ஸோ எப்பயுமே வெள்ளம் எப்படி ஓடும்? பள்ளத்தை நோக்கி தான் ஓடும். ஸோ அது வந்து இயல்பான தன்மை, அதான் இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாம்பின் வாய் அகப்பட்ட தேரை போல. பாம்போட வாய்க்கு அகப்பட்ட தேரை என்ன, மீளவே முடியாத ஒரு துன்பம். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. பாம்பும் கீரியும் போல, அது வந்து பகை. ஸோ எப்படி நாயும் பூனையும் போல, பாம்பும் கீரியும் போல, இதெல்லாம் பகை. ஸோ அடுத்ததாக பாரம் ஏற்றிய வண்டி போல. ஸோ பாரம் ஏற்றின வண்டி எப்படி இருக்கும்? ரொம்ப சுமையாக இருக்கும், சுமை. அடுத்தது பாருங்க, பற்று மரமில்லா கொடி போல. அதாவது ஒரு கொடிக்கு வந்து பற்றுவதற்கு ஏதாவது மரம் பக்கத்தில் இருந்தால் தான் அது ஈஸியாக படர்ந்து போகும். அந்த பற்று மரமில்லாத அந்த கொடி எப்படி இருக்கும்? ஆதரவு இல்லாமல், அதாவது ஆதரவின்மை அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்து பால் மணம் மாறா பச்சிளங்குழந்தை போல. ஸோ இது எதுக்குன்னா வெகுளித்தன்மைக்கு சொல்லுவாங்க. ரொம்ப வெகுளியாக இருந்தால் இன்னும் பால் மணம் மாறா பச்சை குழந்தையாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ வெகுளித்தன்மை. பாம்புக்கு பால் வார்த்தது போல. ஸோ பாம்புக்கு எவ்வளோதான் நம்ம பால் இது பண்ணாலும் அது நஞ்சு உள்ள ஒரு பாம்பு தான், விஷம் உள்ளது தான். ஸோ அப்போ தீமையான செயல் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்து புயலில் சிக்கிய கலம் போல. ஸோ புயலில் சிக்கிய அந்த கலம், அந்த கப்பல், அது எப்படி இருக்கும் அப்படின்னா நடுக்கம், ஒன்று கலக்கம். ஸோ ரொம்ப நடுங்கி போயிடும், ரொம்ப கலக்கமான ஒரு இதாக இருக்கும். ஸோ அதுதான் புயலில் சிக்கிய கலம் போல. ஸோ அடுத்து பகலவனை கண்ட பனி போல. ஸோ இப்போ விலகிறது, சூரியனை கண்ட பனி போலன்னு பார்த்தோம்ல. ஸோ அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. பகலவனை கண்ட, பகலவனாலும் சூரியன் தான். ஸோ அப்போ பனி போல அப்படின்னா இப்படி சூரியனை கண்ட அந்த பனி விலகிற மாதிரி நம்ம துன்பங்கள்லாம் விலகுன்னு சொல்கிறது தான். ஸோ விலகுதல் இல்லைன்னா ஓட்டம் அப்படிங்கிற பொருளும் வரும். புற்றில் இருக்கும் பாம்பென.
அப்போ புற்றில் இருக்கும் பாம்பன அப்படின்னா சீற்றம், கோபம் அப்படிங்கிற பொருள். புளியம்பழமும் ஓடும் போல. ஸோ இந்த புளியம்பழமும் ஓடும் வந்து ஒட்டாமை. ஸோ ரெண்டும் ஒட்டி இருக்காது இல்லையா? ஸோ அதான் ஒட்டாமை அப்படிங்கிற பொருள் வரும். புற்றீசல் போல. ஸோ புற்று ஈசல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும், எப்பயுமே கூட்டமாக அதிகமாக ரொம்ப மிகுதியாக. ஸோ அதான் புற்றீசல் போல அதிகம் பெருகம் இல்லைன்னா மிகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புனையா ஓவியம் போல அப்படின்னா அழகு. அடுத்து 121வது, பூவோடு சேர்ந்த நாரும் மணப்பது போல. அப்போனா உயர்வு. ஸோ நம்ம யாரு கூட சேர்றோமோ அதை சேர்ந்து தான். இப்போ பூவோடு சேர்ந்த அந்த நாரும் மணப்பது போல அப்படின்னா அந்த இடத்துல உயர்வுங்கிற பொருள் வருது. பூவும் மனமும் அப்படின்னா நட்பு. ஸோ பூவோடு சேர்ந்தே தான் எப்பயும் மனமும் இருக்குது, அப்போ நட்பு அப்படிங்கிற பொருள் வரும். பெட்டி பாம்பென. ஸோ பெட்டி பாம்பென அப்படின்னு சொன்னால் அடக்கம். ஆல்ரெடி பார்த்தோம் நம்ம புற்றில் இருக்கிற அந்த பாம்பனை. புற்றில் இருக்கிற பாம்பு என்னன்னா கோபம், சீற்றம் அப்படின்னு பார்த்தோம். பெட்டி பாம்பனை அப்படின்னா அடக்கம் அப்படிங்கிற பொருள். மலரும் மனமும், இதுவும் ஒற்றுமை நட்பு தான். மணியும் ஒளியும் போல. ஸோ மணியும் ஒளியும் போல அப்படின்னா சிதைவு அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்து மழை காணா பயிர் போல. ஸோ மழையை காணாத அந்த பயிர் வந்து வாடும். ஸோ வாடுதல்ங்கிற பொருள். மது உண்ட குரங்கு போல. ஸோ மது உண்ட குரங்கு எப்படி மயக்கமாக இருக்கும், மயக்கம்ங்கிற பொருள். அடுத்து மலையை கிள்ளி எலி பிடிப்பது போல. ஸோ அந்த மலையை கிள்ளி எலி பிடிப்பது அப்படிங்கிறது வேண்டாத ஒரு செயல். அடுத்து மேகம் கண்ட மயில் போல. ஸோ அந்த மேகம் கண்ட மயில் என்ன பண்ணும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், நடனமாடும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி. மதம் கொண்ட யானை போல. ஸோ மதம் கொண்ட யானை வந்து வீரம் அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ அதுக்கிட்ட யாருமே ஜெயிக்க முடியாது. ஸோ மதம் கொண்ட யானை போல அப்படின்னா வீரம்ங்கிற பொருள். மலடி பெற்ற மகன் போல அப்படின்னா பெருமிதம் அப்படிங்கிற பொருள் வரும். இதில் பாருங்க, மலையிட்ட விளக்கு போலன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குன்றின் மேலிட்ட விளக்கு போல, மலையிட்ட விளக்கு போல, இதெல்லாம் ஒரே மீனிங் தான். பயனுடைமை, உயர்வு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல. ஸோ மண் குதிரையை நம்பி யாராவது ஆற்றில் இறங்குவாங்களா? அது இறங்குனாலும் அது பயனில்லாத ஒரு விஷயம். ஸோ அதான் பயனின்மை அப்படிங்கிற பொருள். அடுத்து பாருங்க, மான் கூட்டத்தில் புகுந்த புலி போல. ஸோ அப்போ ஒரு மான் கூட்டத்தில் ஒரு புலி போணுச்சு அப்படின்னா என்ன, அதற்கு பெரும் வேட்டை. அப்போ பெரும் வேட்டைங்கிற பொருள் வருது. மாலுமி இல்லா மரக்கலம் போல.
ஸோ ஒரு மரக்கப்பல், அதில் மாலுமியே இல்லை அப்படின்னா அது என்ன? துன்பம். ஸோ அதான் மாலுமி இல்லாத ஒரு மரக்கலம் போல் அப்படின்னா துன்பம்ங்கிற பொருள். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல. ஸோ முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படிங்கிற பழமொழி இருக்கு இல்லையா? ஸோ அது எதுக்காகனா இயலாமை. ஸோ அவனால் அது இயலாது. ஸோ அதுதான் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முக்காலம் உணர்ந்த முனிவர் போல் அப்படின்னா அறிவு. ஸோ ரொம்ப அறிவாக பேசினா நீ என்ன முக்காலம் உணர்ந்த முனிவரா அப்படின்னு கேட்போம் இல்லையா? ஸோ அதுதான் முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அப்படின்னா அறிவு அப்படிங்கிற பொருள் வரும்.